எந்த விதமான விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லாமல், புரிஞ்சிச்சா? நம்ம மனசு பேலன்ஸாக அப்படி ஒரு பிளிஸ்ஸை ஃபீல் பண்ணும். அதுதான் அந்த மகிழ்ச்சிங்கிறது. ரெகுலராக பண்ணுறதுங்கிறதுக்கான எந்த யாமாவும் பண்ண முடியாது. பிராணாயாமாவும் சரி எதுவும் சரி பண்ண முடியாது இல்லை. அது எப்படி முடியாது நீங்கள் சொல்றீங்க? அது எல்லாராலையும் முடியாது கண்ணா. Hundred percent I'm talking about that. புரிஞ்சிச்சா? போங்கம்மா, எது வேணாலும் சொல்லுங்கம்மா, சீரியல் பார்க்காம இருக்குமா, சீரியல் பார்த்து அழுகாம எங்களால் வாழ்க்கை இருக்க முடியுமா அப்படின்னு கேட்பீங்க. குருச்சரணம். இந்த உலக மக்கள், இதை பார்த்துக்கிட்டு இருக்க அறிவான செல்லங்கள், என்னுள் கலந்த எனது reiki குழந்தைகள், உங்கள் எல்லாரும் எல்லா வளங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வதோட நீண்ட ஆயுசோடு இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். தீர்காயுஸ் பவ, தீர்காயுஸ் பவ, தீர்காயுஸ் பவ. இந்த காலகட்டத்தில் அது ரொம்ப முக்கியம். அதனால் அம்மா இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ இப்போ அம்மா என்ன பேச போகிறேன் தெரியுமா? அளவில்லாத மகிழ்ச்சி. அப்போ என்ன பண்ணுவீங்க? அளவில்லாத மகிழ்ச்சி வந்து என்ன பண்ணுவீங்களா சொல்லுங்களேன். உடனே எல்லாரும் நினைக்கிறது என் பொண்டாட்டி கூட இருப்பேன், என் புருஷன் கூட இருப்பேன், அதுதான் அளவில்லாத மகிழ்ச்சின்னு நினச்சிப்பீங்க. அளவில்லாத மகிழ்ச்சி அப்படிங்கிறது என்ன தெரியுமா கண்ணா? நம்ம உள்ளத்துக்குள்ள அது ஆனா பெண்ணா அது கிடையாது. புரிஞ்சா? நம்ம உள்ளம் அப்படின்னு சொல்ற நம்ம மனசுக்குள்ள எந்த விதமான விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லாமல், புரிஞ்சிச்சா? நம்ம மனசு பேலன்ஸாக அப்படி ஒரு பிளிஸ்ஸை ஃபீல் பண்ணும். அதுதான் அந்த மகிழ்ச்சிங்கிறது. அளவிட முடியாத மகிழ்ச்சி அதுதான். அது பணத்தினாலேயோ இல்லாட்டா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுலேயோ எல்லாத்தையும் கிடக்கிறதெல்லாம் அதெல்லாம் அளவிட முடிஞ்சது இல்லை. செக்ஸ்னால் கொஞ்ச நேரம் இல்லையா? சாப்பாடுனா வயிறு முட்டுற அளவுக்கு, புரிஞ்சிச்சா? வயிறு முட்டுற அளவுக்கு தான் சாப்பாடு இல்லை. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவீங்க? பணம். ஓரளவுக்கு பணம் வந்து அது செலவழிக்கவே தெரியாமல் இருந்துச்சுன்னா, இப்போ எல்லாரும் நிறையா பேர் பணக்காரங்க இருக்காங்க. எல்லாரும் ஒரு அம்மா சொன்ன மாதிரி தான் நைட்டி போட்டே இருக்க வேண்டியது, எங்கேயும் போக முடியல. ஃப்ளைட் கட்டு, கோயில் கட்டு, கோயில் போகிறவங்களுக்கு கோயில் கிடையாது. இல்லை ஃப்ளைட்டில் ஊர் ஊராக சுற்றவங்களுக்கு அது கிடையாது. கடைகளுக்கு போயிட்டு ஜிகு ஜிகு ஜிகுன்னு போயிட்டு வரவங்களுக்கு கடைகளும் இல்லை. என்ன பண்ணுறது? அந்த பணத்தை வச்சுக்கிட்டு வேஸ்ட். புரிஞ்சிச்சா? அது வேஸ்ட். ஸோ அளவில்லாத மகிழ்ச்சிங்கிறது என்னென்னா, இந்த உள்ளத்துக்குள்ளே பூரிச்சு நம்ம வந்து நம்ம அதை ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அதுதான் அளவில்லாத மகிழ்ச்சி. நீங்கள் ஒரு டீப்பாக ஒரு லவ்லியாக ஒரு தியானம் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா அது புரிஞ்சிடும் அளவில்லாத மகிழ்ச்சி. ஒரு முறை இன் my life, அப்போ தான் நான் க இது கோயம்புத்தூரில் இருந்தேன். நான் வந்து திருமதி பங்கஜ் ரவி, ரவி எங்கள் அங்கிள், பங்கஜ் என்னுடைய தாய், அவங்கக்கிட்ட தான் நான் வந்து முத முதல்ல வந்து, அதாவது அஃப்கோர்ஸ் யோகா கற்றுக்கிட்டா நிறைய நான் யோகா கற்றுக்கிட்டேன். ஆனால் அவங்க கொஞ்சம் டீப்பாக உள்ளே போனேன் அவங்களோட, அவங்க கூட எனக்கு ஒரு ஒரு ஈர்ப்பு. பங்கஜ் ரவி எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த சவுத் சைடெல்லாம் பங்கஜ் ரவி. அப்போ அவங்ககிட்ட வந்து நான் பிராணாயாமா கற்றுக்கிட்டேன்.
அது ஒரு செட்டப் பிராணாயாமா. அதுக்கப்புறம் அதை நான் ரிசர்ச் பண்ணி வச்சுருக்கிறேன், உங்களுக்கு அதை நான் சொல்லித்தரேன். அந்த பிராணாயாமா நீங்கள் கண்ணுங்களா, அதை நான் சாதாரணமாக எடுத்துக்கிட்டேன். அவங்க ரொம்ப டாப் டு டப்பாப்பா டங்கக்கப்பா டிங்கப்பக்கா கத்துவாங்க. அதில் எங்கள் அத்தை மகன் எதுக்குனாலும் கூட கூப்பிட்டு போய்க்குவேன். அவங்க தான் எனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சது. அவன் மீராமா மீராமா மீரான்னு பேர் அவங்க பேர், மீராமா நம்ம ரெண்டு பேரும் போகலாமா அப்படின்னோடனே நான் என் டாக்டரு அவங்க மூணு பேரும் போனோம். போனால் ஒரு வாரம் ப்ரோக்ராம், சும்மா இல்லை இல்லை. அது முட்டி போட்டு நம்ம வஜ்ராசனம் போடணும். அந்த காலத்தை என்னால் ரொம்ப ஈஸியாக நான் வச்ச வஜ்ரா நான் சொல்கிறேன் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். என்ன வஜ்ராசனம் நான் ஈஸியாக போட்டுருவேன், எவ்வளோ நேரமாக அதிலே இருப்பேன். இவங்களுக்காக போடல, கொஞ்சம் குண்டு புஸ்கி எங்கள் மீராங்கிறவங்க. அது வஜ்ராசனம் போட்டுவங்க உட்காருவாங்க. ஜா அதுக்கு பேர் கா இதில் கொடுத்துருந்தது ஜானி ஜானகி நான் என்ன பண்ணுதோ அப்படின்னு கேட்பாங்க அவங்க. அவங்க பேசுகிறப்ப எங்கள் ஜானி அம்மாவுக்கு தூக்கம் வரும் பாருங்க, நல்லா தாளாட்டுற மாதிரி இருக்கும் போலக்கு. அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. ம் ஒன்று அவங்க சொல்லிட்டு இருக்கப்பயே இந்த அம்மா தூங்கிடும். அவங்க ஃபோர் டூ சிக்ஸோ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இங்கே ஃபோர் டு சிக்ஸுக்குள்ளே தூக்கம் இல்லை. என்ன கனிஷ்க பிராணாயாமா, மத்திய பிராணாயாமா, என்ன பண்ணுது இந்த ஜானகி, ஒன்று சொன்னால் ஒன்று செய்கிற, கவனிச்சிங்களா, லங்ஸை ஃபீல் பண்ணீங்களா அப்படிம்பாங்க. அது போல இங்கே இருந்துட்டு இந்த மீனாமா சொல்லும், ஆமாம் உட்காந்துக்கு உள்ள இதில் ஃபீல் வேறு பண்ணிடுவாங்க லங்ஸ்குள்ளே அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரியாலிட்டி, கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்க. அந்த மாதிரி பிராணாயாமத்தை ஐயோ நான் மறக்கவே முடியாது. இந்த பிராணாயாமம் கற்றுக்கிட்டாரு. நாங்களாம் சின்சியராக பண்ணிக்கிட்டு இருப்போம், அந்த மாதிரி பண்ணுவோம். எங்களுக்கு அதில் என்னென்னா மகிழ்ச்சி இருக்கும். அது எப்படின்னா, அது நீங்கள் உடனே இதெல்லாம் ஒரு மகிழ்ச்சியா அப்படின்னு உங்களுக்கு தோணுதில்ல, பண்ணணும், பண்ணி பார்த்தா தான் தெரியும். அப்போ கிளினிக்கில் வந்து ஒரு நாள் டைம் இல்லை. அதெல்லாம் அப்புறம் ஆரம்ப ஜோஸில் எல்லாருமே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒழுங்காக பண்ணுவோம் தெரியுமா. கொஞ்சம் பேர் ஒரு வருஷம் பண்ணுவாங்க, கொஞ்சம் பேர் ரெண்டு வருஷம் பண்ணுவாங்க, அப்புறம் யாருமே பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி நான் எழுதி சொல்கிறேன், எங்கே தாமட்டுக்கு பிராணாயாமம் பண்ணி செத்தவங்க யாரும் கிடையாது. புரிஞ்சிச்சா? என் மாதிரி குருமார்கள் வாத்தியார்கள் பண்ணிட்டு இருக்கலாம். மற்றபடி இன் அவர் லைஃப் வந்து ரெகுலராக பண்ணுறதுங்கிறதுக்கான எந்த யாமாவும் பண்ண முடியாது. பிராணாயாமாவும் சரி எதுவும் சரி பண்ண முடியாது. இல்லை அது எப்படி முடியாது நீங்கள் சொல்றீங்க, அது எல்லாராலையும் முடியாது கண்ணா. Hundred percent I'm talking about that. புரிஞ்சிச்சா? அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, என் கிளினிக்கில் யா நான் எப்போ கிளினிக் போகிறப்ப யாருமே வர வேண்டாம் வேண்டிட்டு வர போகிறாள் நான். ஏன்னா வீட்டுக்காரெல்லாம் பாருங்க சம்பாதிச்சாரு, எனக்கு ஒன்றும் அதெல்லாம் தேவைங்கிற பொறுப்பு இல்லை. அப்போ என்ன பண்ணேன், ஒரு சீட்டை போட்டுட்டு நான் பாட்டுக்கு என்ன பண்ணேன், உட்காந்தேன். உட்காந்து ஆரம்பித்தேன் கண்ணுங்களா. அப்படி உட்காந்து கனிஷ்க பிராணாயாமாவில் ஆரம்பித்து என்னை அறியாமல் அப்படி போய் இல்லை மத்திய பிராணாயாமா ஜெஸ்ட பிராணாயாமான்னு ஆரம்பித்து பண்ணலை. அதை என் வாழ்க்கையில் அன்றைக்கி தவிர அதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி பண்ணதில்லைன்னு நான் நினைக்கிறேன். கண்ணா கிறு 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 எங்கேயும் போய் என்னவோ ஆகிப்போச்சு.
ஆ அப்படி ஒரு மகிழ்ச்சி, அப்படி ஒரு இந்த kundalini raise like anything. I felt it so so nice the first. இல்லை அது அந்த அம்மாக்கிட்ட வந்து எல்லாம் கற்றுக்கிட்டோம். அப்போல்லாம் அப்போ தோணலை அது. அந்த ஒரு பத்தாம் நாளாக என்னமோ நான் அப்படியே உட்காந்து அதை ஆண்டல் பண்ணலை. I got it real I'm telling. ஏன்னா அந்த பிராணாயாமாவை நிச்சயமாக நான் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் எல்லோரும் பண்ணுங்கள், புரிஞ்சிச்சா? அதே போல் இன்னொன்று உங்களுக்கு கொடுக்குறேன். என்னென்னா, நான் ஆர்எஸ்எஸ்ல இருந்த ஆள். நான் ஆர் சப்ஜெக்ட்டுக்கு வரேன், கொஞ்சம் நேரம் தெரிஞ்சுக்கோங்க. ஆர்எஸ்எஸ்ல இருந்த ஆள் என்னென்ன உடனே ஆர்எஸ்எஸ் ஒன்று அம்மா பிஜேபி கட்சி கிட்சிலாம் எனக்கு தெரியாது. நீங்கள் என்ன இது சமஸ்தானத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. நான் ஆர்எஸ்எஸ்ல அந்த காலத்தில் இருந்தேன். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்ல ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச என்னென்னா பாட்டு, அவங்களுடைய பஜன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த பஜன்ஸை நான் வந்து கட்டாயம் சரணாகத தத்துவனே அப்படிங்கிறதுல நான் சிரித்து போயிடுவேன். அது வேணுங்கிறவங்க நீங்கள் எனர்ஜி நெஸ்டில் கேட்டு ஃப்ரீயாகவே உங்களுக்கு லோட் பண்ணி கொடுப்பாங்க, லோட் பண்ண சொல்லுங்கள், சரிதானா? அதை அனுபவிங்க. மகா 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 சுகம்னா அது ஒன்று, புரிஞ்சுதா? அந்த மாதிரி மகிழ்ச்சிகள் வந்து உணர்றது கண்ணுங்களா, புரிஞ்சுதா? அது ஒரு பர்டிகுலர் ஹார்மோன், நம்மளுடைய என்டார்ஃபின்ஸ் அப்படியே இது பண்ணி நமக்கு அப்படியே எல்லா நம்மளுடைய எல்லா இதுவும் நம்ம பிரெயினில் இது பண்ணோடனே அது இந்த மகிழ்ச்சி அளவில்லாததாக இருக்குது அப்படின்னா அது அப்போ அதுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் கிடையாது. செக்ஸு அது மாதிரிலாம் கிடையாது, சாட்டு. ஆனால் இது அப்படி இல்லை, அப்படியே ரொம்ப நாள் அப்படியே அப்படியே இருக்கும், அதை ஃபீல் பண்ண வைக்கும், அதுதான் மகிழ்ச்சி, புரிஞ்சிச்சா? ஒரு கோடி பணம் வந்தோடனே அதை செலவழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அந்த கோடி பணத்தில் என்ன பெரிய பெரிய மகிழ்ச்சி வெட்டி கிடக்கு? ஒன்றும் இல்லை. வீடு கட்டிடுவீங்க, வீடு கட்டினோடனே எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபல், வீட்டில் பெட்ரூமில் தான் இருப்பீங்க. தோட்டம் அப்படி அமைப்போம். எத்தனை பேர் தோட்டத்தை போய் உள்ளாவி தோட்டத்துக்கு கூட செடி கூட போய் பேசுகிறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? நான் கேட்டுக்கேன் ஒரு இடம், அது போய் பண்ணணுன்ட்டு, புரிஞ்சிச்சா? அந்த மாதிரி செல்லங்களே, மகிழ்ச்சியை எது அளவிட முடியாத அளவுக்கு உங்களை உணர்த்துதோ அதுதான் மகிழ்ச்சி. அப்போ அந்த மகிழ்ச்சி வேறு எதில் கிடைக்கும் தெரியுமா? எப்போ அடுத்தவங்களுக்கு சந்தோஷமா வாங்கி தரீங்களோ அது மகிழ்ச்சி. நீங்கள் ஏன் புள்ள ஏன் சொத்துன்னு இருந்தீங்கன்னா மகிழ்ச்சி வராது. இப்போ ஏதாவது ஒன்று இருக்கப்ப ஐயோ குழந்தைகளுக்குலாம் அதை வாங்கி கொடுத்தா எவ்வளோ சந்தோஷம்னு உள்ள ஃபீல் பண்ணணும். நான் அப்படி ஃபீல் பண்ணிட்டு தான் எல்லாருக்கும் பண்ணுவேன். இல்லை, என் வீட்டில் எட்டு பிள்ளைகள் நான் வச்சுருக்கேன், பொம்பளை பிள்ளைங்க மட்டும். எட்டு பேருக்கு ஒரு ட்ரெஸ் ட்ரெஸ் இருக்குல்ல, எனக்கு ஒரு அப்படி ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அவங்களுக்கு நகை வாங்கல ஒரு மகிழ்ச்சி. நான் தங்கங்க ஒரு மண்ணாங்கட்டியும் போட மாட்டேன். நான் போடுறதெல்லாம் டூப்ளிகேட், புரிஞ்சிருச்சா? I very frank with you my children. இல்லை very rare I putting gold. Okay, நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, மகிழ்ச்சிங்கிறது என்ன, அடுத்து கொடுக்கறது தான் இருக்குது. நீங்கள் கொடுத்து பாருங்களேன், அது எவ்வளோ மகிழ்ச்சிங்கிறது, சந்தோஷமாக இருக்கும் மற்றவங்க கொடுக்குறதும். ஆமாம்மா உங்கள்கிட்ட இருக்கிறது கொடுக்குறீங்க, எங்களுக்கே இல்லையேங்க அப்படின்னு எப்படி வரும்? நீ கொடுக்க ஆரம்பிச்சா அது வந்துடும். நீ கொடுக்கணும்னு நினைங்களேன், வரும் பாருங்களேன். உனக்கு பத்து ரூபா வரப்போ ஒரு ரூபாயா இருக்காது. சந்தோஷம் ஒன்றுமே இது பண்ணாமல் சாப்பிடலாமல் இருக்கிறதுக்கு அவன்கிட்ட போயிட்டு ஒரு இந்தாப்பா ஒரு ரூபாய்க்கு ஏதாவது போய் டீ வாங்கி குடிச்சுக்கோன்னு சொல்லி கொடுங்களேன். ஒரு ரூபாய் டீ தரமாட்டாங்களோ? அப்போ டீ வாங்குற மாதிரி பைசா கொடுங்க, எனக்கு தெரியாது, என்ன நான் டீ குட்டி குடிக்கிறதில்ல, புரிஞ்சிச்சல்லோ?
ஆச்சா, சரி. இப்போ இதுக்கு நமக்கு ஒன்று ஏதாவது தேவை, ஏமா எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது கொடுத்தா தாங்க எங்களுக்கு சந்தோஷம் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு வந்து என்னென்னா ஜென்ஷன், மஸ்டர்ட், அதுக்கப்புறம் ஸ்வீட் செஸ்னட், வில்லோ பீச், இந்த இதை போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் எதைத்தான் பண்ணாலும் உங்கள் மனசை சரி பண்ணாமல் சந்தோஷங்கள் வராது. அதுக்கு reiki சார் காலமெல்லாம் reiki வந்து உங்களுக்கு வேலை செய்யுங்கிறதுங்களா. அதாவது reiki வந்து என்ன பண்ணும், நம்ம பிரெத்து இருக்கிற வரைக்கும் அது வேலை செய்யும். அப்போனா நம்ம சாகு வரை வேலை செய்யக்கூடியதுன்னா அது reiki. சரி, செத்த பிறகு அப்பவும் reiki வேலை செய்யும். எயித்து சக்கரா வழியாக வேலை செய்யும். அடுத்த பிறவி நல்லாயிருக்கும். இது சத்தியம், சத்தியம், சத்தியம். ஏன் அடுத்த பிறவியை பார்த்தீங்களாம்மா, என்னம்மா கதை அப்படின்னீங்கன்னா பண்ணி பாருங்க கண்ணுங்களா, அப்புறம் புரியும். அடுத்தது சாப்பாடு. ஒரு சாப்பாடை சாப்பிடுங்க, உங்களுக்கு பேலன்ஸாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அவல் இருக்குல்ல, அதை ஊற வைக்கணுமா, கொஞ்சம் வெல்லம், என்ன வெல்லம், கொஞ்சம் தேங்காய், திராட்சை, தேன், அப்புறம் முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழம் இதெல்லாம் போட்டு சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுங்க. இதை பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த பர்டிகுலர் இது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பிங்க்கு மெழுகுவர்த்தி, இதை கொளுத்தி வச்சுட்டு நீங்கள் அப்படி நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி கண்ணை மூடி இருந்தீங்கன்னா பார்த்து தீப்பிடிச்சிக்காமல் பார்த்துக்கணும், பண்ணிக்கிங்க. ஒரு நாள் மட்டும் சொல்கிறது ரொம்ப கஷ்டமான ஒன்று உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். ரொம்ப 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 கஷ்டம் அது. பார்க்குறீங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? இந்த கஷ்டமான விஷயத்தை அம்மா சொல்லிவிட்டாங்களே, நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு தோணும். சந்தோஷமாக இருக்கு உங்களுக்கு ஒரு அருமையான விஷயம் சொல்ல போகிறேன். என்னன்னா, ஒரே ஒரு நாள் மட்டும் என்ன பண்ணக்கூடாது, சீரியல் பார்க்கக்கூடாது. எப்படி இருக்குது? இல்லை போங்கம்மா, எதை வேணாலும் சொல்லுங்கம்மா, சீரியல் பார்க்காம என்னம்மா, சீரியல் பார்த்து அழுகாம எங்களால் வாழ்க்கை இருக்க முடியுமா அப்படின்னு கேட்பீங்க. ம், சான்ஸ் இல்லை. இந்த சீரியல் பார்த்து அழுகிறத ஒரு நாள் நிறுத்தி பாருங்க, சந்தோஷம் கிடைக்கும். அந்த ஒரு நாள் சந்தோஷத்துக்காக எய்ம் பண்ணுங்களேன். இல்லை என்னவோ நிஜமா என்னம்மா அழுகுறாங்களா சாமிகளா, இல்லை நிஜ வாழ்க்கை கூட மற்றவங்களுக்கு அழுக மாட்டீங்க. இதில் பார்த்தீங்கன்னா சீரியல் அழுகிறது ரொம்ப ஜாஸ்தி. அது ஒன்று வச்சுக்கலாமா? அடுத்தது சாதாரணமாக நம்ம வந்து இதாக இருக்குது, ஒரு பத்து நிமிஷம் கண்ணுங்களா நல்ல பாட்டுகளை கேளுங்க. நான் சொன்னேன்ல சரணாகத தத்துவனே அப்படிங்கிற பாட்டு சொன்னேன் இல்லையா, அந்த பாட்டெல்லாம் கேட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் ரோஸ் குவாட்ஸ் இல்லையா, இதுக்கு ஏன்னா இதுக்குதான் அதுதான் ரோஸ் குவாட்ஸ் ஏஞ்சல். நாங்களாம் இந்த ஏஞ்சலை வச்சு கொஞ்சி கூத்தாடி செல்லுக்குட்டியை அப்படின்னு அதுக்கு அப்பப்போ ஒரு பேரை வச்சுக்கிட்டு பண்ணுவோம். ரோஸ் குவாட்ஸ் விளக்கு ஏற்றுனீங்கன்னா கரிப்படாமல் ஏற்றணும். கறி அதில் படாது, இதில் ஒட்டாது. ஆனாலும் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா சூப்பர் சூப்பர். சரி, இன்னும் கொஞ்சம் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா என்ன இருக்குது இதில்? ஐநூற்றி இருபத்தெட்டு நானூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி பதினொன்று வித்து லவ் சிம்பிள் வச்சுக்கோங்க. புரிஞ்சிச்சா? Always have it with you.
கொஞ்சம் எல்லாரும் வச்சுக்கோங்க. அப்புறம் இருக்கவே இருக்க பிரமிடு, இதை வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் வச்சுட்டு உங்களுக்கு சந்தோஷத்துக்கு வேறு என்னென்னலாம் தேவை நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஆனால் எதுவுமே தேவையில்லை. அதான் உண்மை. உங்கள் மனசு மட்டும்தான் கரெக்டாக இருக்கணும். புரிஞ்சுதா? நல்லா வந்து ஆழத்துக்கு போகணும். புரிஞ்சுதா? ஆழமாக வேருக்குள்ளே போனீங்கன்னா மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதையும் மனசு நம்ம அப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்கல, அதையும் தாய்ங்கிற பூமியும் சேர்த்து வச்சு எனக்கு சந்தோஷம் நீங்களா நினச்சிட்டிங்கன்னா, இல்லை பிங்க்கு கலர் நினச்சிட்டிங்கன்னா வானத்து இந்த பிங்க் கலர் கொட்டும். நீங்கள் என்ன பண்ணலாம், சந்தோஷமாகவே இருக்கலாம். வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்கணும். இப்போ உங்களோட பேசிட்டு கேட்கணுங்களா, I am very happy, I am doing this one to you, I am கரெக்டாக இருப்பேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியுதுல அம்மா பேசினா சந்தோஷமாக பேசுவாங்கன்ட்டு. இப்போ வச்சு பார்க்கணும். அதனால தான் நான் சீரியல் பார்க்கறது இல்லை தெரியுமா, நான் அழவே மாட்டேன் அதெல்லாம். ஏன்னா வேறு எதுக்கெல்லாமும் அழுதுருவேன், அது வேறு விஷயம். இல்லை சந்தோஷத்துலேயே அழுகலாம், அது அடுத்த பிரச்சனை. ஆனால் சந்தோஷங்கிறது ஒரு நிமிஷத்தில் வந்துட்டு போகிறது இல்லை. சந்தோஷம் அப்படி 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 அப்படியே இருக்கணும். புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? Okay, I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. பாய். சந்தோஷமா இருங்க.